என் அன்பான மகனே, மகளே, நீ என் பெயரை நினைத்தபடி உன் உள்ளத்தில் நான் விதைத்த ஒளியை பற்றி கொண்டு முன்னுக்கு வர முயற்சிக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் உன் இதயத்தில் எழும் ஏக்கங்களையும் பதட்டங்களையும் நான் தெளிவாகக் காண்கிறேன். உன் வாழ்க்கையின் பயணத்தில் நீ எதிர்பார்த்த பல நிகழ்வுகள் நிகழாமல் தாமதமாகி உலகமும் சூழலும் உன்னை சந்தேகப்படுத்துகின்றன. என் நேரம் எப்போது வரும் என்று உனது உள்ளம் துடிக்கும் போதும் என் குரல் உன் ஆன்மாவை மெதுவாகத் தொடுகிறது. தாமதம் இருந்தாலும் என் பிள்ளையே, நான் தரும் நேரம் தெய்வீக வெற்றியை தரும். உன் வாழ்க்கையில் சில கதவுகள் நீ பலமுறை தட்டிய போதும் திறக்கவில்லை. அவை திறக்காததால் நீ உன் மதிப்பை சந்தேகப்பட்டாய். நான் தகுதியற்றவனா என்று உன் உள்ளம் கேட்டது. ஆனால் அந்த கதவு திறக்காததற்கான காரணம் உன் தகுதியின்மை அல்ல. அது உனக்காக நான் வைத்திருந்த உயர்ந்த நேரம் இன்னும் வரவில்லை என்பதுதான். ஒரு விதை மண்ணில் விழுந்தவுடன் மரமாக மாறாது. அது இருளில் சுட்டெரிந்தபடி, மழையில் நனைந்தபடி காலத்தின் கரங்களில் வடிவெடுத்து இறுதியில் பெருவிரிந்து உதிக்கும். அதுபோல உன் வாழ்க்கை இப்போது மண்ணின் இருளில் இருக்கும் போதிலும் உன் விதை அழிந்து போகவில்லை. அது முளைக்க தயாராகிறது. நீ காண என் திட்டம் மனிதர்கள் கற்பனை செய்ய முடியாத அளவு விஷாலமானது. நீ இன்று காணும் தாமதம் நான் உனக்காக வைத்திருக்கும் பெரிய உயரத்திற்கு உன்னை தயார் செய்து கொண்டிருக்கும் மறைமுக பயிற்சி. நீ காத்திருக்கிறாய் என்று நினைக்கிறாய், ஆனால் உண்மையில் நான் உன்னை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் எண்ணங்களையும் உன் உள்ளத்தையும் உன் பொறுமையையும் உன் ஆவலையும் நீ அறியாமல் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் பாதை சில நேரங்களில் முடிந்து போன மரபுகளின் பாதையாய், கற்களால் நிறைந்த பள்ளமாக, இருளால் மூடப்பட்ட மலையாக தோன்றலாம். அப்பொழுது நீ ஏன் இவ்வளவு தடை, ஏன் இவ்வளவு சோதனை என்று உன்னையே கேட்டு வருந்துகிறாய். ஆனால் என் பிள்ளையே, சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்த எடுக்கப்பட்ட தெய்வீக கருவிகள். உன் உள்ளத்தை உறுதியாக்கவும் உன் ஆன்மாவின் தூய்மையை பொலிவூட்டவும் அவை தேவையானவை. மலையில் பாதை கடினம், ஆனால் உச்சியில் கிடைக்கும் காட்சி அதற்காகவே தெய்வீகமானது. நீ உன் வருங்காலத்தை பற்றி பயந்து துடிக்கிறாய். உனக்கு தெரியாத இடங்களில் முடிவுகள் மறைந்திருப்பதால் உன் இதயம் பதட்டமடைகிறது. ஆனால் ஒரு கணம் நினைத்துப்பார், உன் எதிர்காலம் உன் கைகளில் இல்லை, அது என் கைகளில் உள்ளது. நான் வைத்திருக்கும் கைகள் உலகத்தை தூக்கிச் செல்லும் கைகள். அந்த கைகள் உன்னை தாங்கியிருக்கையில் நீ அஞ்சி நிம்மதியை இழக்க வேண்டியதில்லை. நீ பலமுறை நான் ஏன் இவ்வளவு தாமதங்களை பார்க்கிறேன் என்று கேட்கிறாய். என் விடை எளிமையானதும் ஆழமானதும். நான் தரும் நேரத்தில் வரும் ஆசீர்வாதத்தை உலகம் யாரும் நிறுத்த முடியாது. மலர்கள் அனைத்தும் ஒரே காலத்தில் மலர்வதில்லை. சிலவை காலையிலே மலரும், சிலவை சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்தில் மலரும், சில மலர்கள் இரவின் அமைதியில் திறக்கும். நீ எந்த மலரென எனக்கு தெரியும். உன் மலர்வதற்கான நேரமும் எனக்கு தெரியும். இப்போது நீ உன் மனத்தை யாரும் அறியவில்லை என்று கவலைப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் வளம் மெல்ல உருவாகி கொண்டிருக்கிறது. நேரம் சரியாகும் போது உன் மலர்வை யாராலும் மறைக்க முடியாது. உன் கண்ணீரின் வரலாற்றை கதை போல நான் வாசித்திருக்கிறேன். நீ இரவில் விழித்து நிம்மதியின்றி சங்கடப்பட்ட அந்த நொடிகளில் உன் துயரத்தின் ஒலிகள் என் உள்ளத்தில் நிதானமாக பிரதிபலித்தன. நீ மண்ணில் விழுந்தபடிக்கு நொந்தாலும் என் அருள் உன்னை நிலத்தில் புதைத்து விட்டதல்ல, உன் வேர்களை ஆழமாக்கியது. நீ விழுந்த இடமே உன் உருவாக்கத்தின் தொடக்கம். மனிதர்கள் உனக்கு பகலின் போலி சிரிப்பையும் இரவின் குத்தும் வார்த்தைகளையும் கொடுத்திருக்கலாம். சிலர் உன்னிடமிருந்த நம்பிக்கையை உடைத்திருக்கலாம். சிலர் உன் அன்பை துரோகம் செய்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நீ வலித்து பிளந்த போதே நான் உன்னுள் புதிய ஒளியை ஊற்றி வைத்தேன். உன் இதயம் உடைந்தால் என் கரங்கள் அந்த உடைந்த துண்டுகளை ஒன்று சேர்த்து வலிமையாக மாற்றும். உன் பரிசோதனை நீண்டது போல தோன்றலாம். உன் வாழ்க்கையின் புத்தகத்தில் சில பக்கங்கள் வெறுமையாக தோன்றலாம். ஆனாலும் அந்த வெற்று பக்கங்களிலும் நான் என் கையால் எழுதுகிறேன். உன் நம்பிக்கையை வலுப்படுத்தும் வரிகளை, உன் ஆவி உயர்வதற்கான சின்னங்களை, உன் எதிர்கால வெற்றியின் வடிவத்தை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். உன் காத்திருப்பின் நடுவில் நீ என் மீது நம்பிக்கை இழந்துவிடக் கூடாது. நான் தாமதிப்பது தோல்வி அல்ல, அது தெய்வீகமான ஏற்பாடு. எந்த விதையும் மண்ணில் விழுந்தவுடன் மரமாய் மாறாது. எந்த மழையும் மேகத்தை தொட்டதும் பொழியாது. எந்த நதியும் உடனே பெருக்கெடாது. உன் வாழ்க்கையும் அதே இயற்கையின் விதியை பின்பற்றுகிறது. என் பிள்ளையே, இயற்கையின் சட்டங்களை அமைத்தவன் நான். உன் வாழ்க்கையையும் அதே அழகான சட்டத்திலேயே அமைத்திருக்கிறேன். நீ நடந்து வரும் பாதையில் நான் இருக்கும் வரை பிரச்சினைகள் உன்னை விழுங்க முடியாது. அவை உன் காலடியில் மண்ணாகி போகும். நீ எதிர்கொள்ளும் தடைகள் உன் உள்ளத்தை ஒளிரச் செய்யும் அனுபவங்களாக மாறும். நீ இப்போது புயலின் நடுவில் நிற்பதாக நினைத்தாலும் என் வேல் அந்த புயலை இரண்டாக வெட்டி உனக்காக அமைதியின் பாதையை திறக்கும். எப்போது, எப்போது, எப்போது என்று உன் கேள்விகள் காற்றில் கலந்தாலும் என் சொல் மட்டும் ஒரே ஒன்று. என் நேரம் வந்தால் தாமதத்தின் வரலாறே ஆசீர்வாதத்தின் தொடக்கமாக மாறும். நீ ஒரு நாள் பின் திரும்பி பார்ப்பாய், அப்போது உனக்கு புரியும். தாமதம் உன்னை தடுக்கவில்லை, அது உன்னை தயார் செய்தது. கண்ணீர் உன்னை தாழ்த்தவில்லை, அது உன் உள்ளத்தை புனிதமாக மாற்றியது. காத்திருப்பு உன்னை களைப்படையச் செய்யவில்லை, அது உன் சிறகுகளை வலிமையாக்கியது. புயல் உன்னை அழிக்க வரவில்லை, அது உன் பலத்தை வெளிக்கொணர வந்தது. என் பிள்ளையே, நீ என் அருளின் கீழ் இருப்பதால் உன் வெற்றி மனிதர்கள் பார்க்கும் வெற்றியாக மட்டும் இருக்காது, அது தெய்வீக வெற்றி. அதை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் கலைக்க முடியாது. என் குரலை உன் இதயத்தில் வைத்துக் கேள். உன் வாழ்வில் தாமதம் இருந்தாலும் நான் தரும் நேரம் தெய்வீக வெற்றியை தரும். நீ அமைதியாக இரு, நான் இருக்கிறேன். உன் நேரம் வருகிறதே, அது தெய்வீகமாக வருகிறது. என் அன்பான மகனே, மகளே, உன் எதிர்பார்ப்புகள் நீண்டு போனதினால் உன் இதயத்தில் உருவாகும் அலைகளை நான் தெளிவாக பார்க்கிறேன். உன் காத்திருப்பின் சுவர்களுக்குள் ஒளி இல்லாமல் ஊர்ந்து செல்லும் எண்ணங்களையும் நிலவொளி கூட ஒளிராத இரவுகளில் உன் மனதை சூழும் ஏக்கத்தையும் நான் உணர்கிறேன். உன் கண்களில் இருக்கும் அந்த அமைதியான வலியை பார்த்தாலே நீ எவ்வளவு ஆழமாக உனது ஆசைகளுக்காக போராடுகிறாய் என்பதை என் உள்ளம் உணரும். உன் காலங்கள் தாமதமாகி உன் ஆசைகள் தள்ளிப்போய் உன் முயற்சிகள் பலிக்காமல் போனபோது மனிதரான நீ உன் மனதில் சந்தேகத்தின் நிழலை உருவாக்குகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் சொல்வது இங்கே ஒரு மறைக்கப்பட்ட தெய்வீக ரகசியம். என் நேரம் தாமதமானது போல தோன்றலாம், ஆனால் அது துளியும் தாமதமல்ல. அது தெய்வீக அமைப்பின் நேரம். நீ இன்று பார்க்கும் தடை நாளை உன் வெற்றியின் காரணம். நீ இன்று சொருகும் கண்ணீர் நாளை உன் வலிமையின் நீரூற்று. நீ இன்று சொல்லும் ஏன் என்ற கேள்வி நாளை உனக்கே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற பதிலாக திரும்பும். உன் வாழ்க்கையின் தடங்களை நான் முன்னமே எழுதிவிட்டேன். நீ என் திட்டங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் அவை எப்போதும் உன் நலனுக்காகவே. மனிதர்களுக்கும் என் சிந்தனைகளுக்கும் இடையே வானத்துக்கும் கடலுக்கும் இருக்கும் தூரம் உள்ளது. அவர்கள் பார்க்கும் பாதை நேராக இருக்கும், ஆனால் நான் உனக்கு தேர்ந்தெடுக்கும் பாதை உயரத்துக்கு இட்டுச் செல்லும் பாதை. அது சில சமயங்களில் வளைந்து காணப்பட்டாலும் உன்னை உயர்த்தும் ஒவ்வொரு வளைவும் என் கரத்தால் வடிவமைக்கப்பட்டது. நீ யோசிப்பாய், என்னுடைய காத்திருப்பை நீ ஏன் இவ்வளவு நீட்டுகிறாய்? என்னுடைய முயற்சிகள் ஏன் இவ்வளவு நாளாக பலிக்கவில்லை? என் பக்கத்தில் நீ இருக்கிறாயா? என் பிள்ளையே, நீ உன் உள்ளத்துக்குள் நிம்மதியாக அமர்ந்து என் குரலை நிசப்தமாக கேளு. நான் தாமதிப்பது உன்னை இழக்க அல்ல, உன்னை வடிவமைக்க. ஒரு மண்பாண்டம் தயாராகும் போது அந்த மண்மணியை என் கைவிரல்கள் நசுக்க வேண்டியது அவசியம். அது வலிக்கும், ஆனால் அந்த நசுக்குதலுக்கு பிறகே அதன் வடிவம் உருவாகும். ஒரு வாள் தயாராகும் போது தீப்பொறிகள் எரிகிறது, அது கொதிக்கும், ஆனால் அதற்கு பிறகே அது பொலிவுடன் மின்னும். அப்படியே உன் வாழ்க்கையை நான் வடிவமைக்கும் போது நீ சந்திக்கும் துன்பங்கள் அனைத்தும் உன்னை நசுக்க அல்ல, உன்னை வலிமையான உருவாக்கமாக மாற்ற. உன் வாழ்க்கையின் ஓவியம் இன்னும் முடிவடையவில்லை. நான் இங்கே வரை நிறங்களை சேர்த்துள்ளேன். சில நிறங்கள் இருண்டதாக இருக்கலாம், நீ அவற்றை விரும்பாமல் இருக்கலாம். ஆனால் ஓவியரான நான் அந்த இருண்ட நிறங்களுக்குள் மெல்ல ஒளி நிறங்களை போட்டு தருகிறேன். ஒரு சிறந்த ஓவியத்தில் இருளும் ஒளியும் இணைந்திருக்கும். அதுபோல உன் வாழ்க்கையிலும் இருளில் பிறக்கும் ஒளி நான் தரும் தெய்வீக வெற்றியின் முன்னுரை. நீ காத்திருப்பது வெறும் காலம் அல்ல, அது உன் ஆன்மாவின் தயாரிப்பு. ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்ட பிறகே மரமாக முளைக்கும். அந்த மண்ணின் இருளே விதைக்கு பாதுகாப்பு. அப்படியே உன் வாழ்க்கையின் மண்ணில் நான் உன்னை பதுக்கியிருக்கிறேன். நீ ஏன் எனக்கு வெளிச்சம் தெரியவில்லை என்று கேட்கிறாய். ஆனால் முளைக்கும் முன் விதைக்கு வெளிச்சம் தேவையில்லை. அது வேர்களை வளர்த்து கொள்ள வேண்டும். உன் வேர்கள் உன் ஆன்மாவின் ஆழம். அவற்றை நான் வலிமையாக்குகிறேன். உன் காத்திருப்பு கஷ்டத்தை தரலாம், உன் பொறுமை சோதிக்கப்படலாம், உன் விசுவாசம் இடிக்கப்படலாம், உன் மனம் களைப்படையலாம், உன் எண்ணம் குழம்பலாம், உன் கண்கள் தண்ணீர் சிந்தலாம்.
ஆனால் இந்த எல்லாவற்றிற்கும் ஒரு மறையாத உண்மை இருக்கிறது. உன் ஆசீர்வாதம் முறியாது, அது தாமதமாகும் மட்டுமே. முகூர்த்த நேரத்தில் மலரும் மலர்கள் போல நான் தரும் ஆசீர்வாதம் நேரம் சமனான போது மட்டுமே மலரும். நீ பயந்து கொண்டு நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பின்னால் நடந்து உன் நிழலைப் போல உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். உன் சுவாசம் எவ்வாறு மெல்லியதாக இருந்தாலும் உன்னை உயிரோடு வைத்திருக்கும் சக்தியில் நான் பங்கெடுத்திருக்கிறேன். உனக்குரிய வெற்றியின் கதவை இன்னும் திறக்கவில்லையே என்று நீ வருந்தினாலும் அந்த கதவை திறக்க நான் காத்திருக்கிறேன். கதவு திறந்த பின் அது உனக்கே உரிய சிங்காசனத்துக்கான வழியாயிருக்கும். மகனே, மகளே, உன் தாழ்வு உணர்ச்சியை காணும் போது என் இதயம் மென்மையாகிறது. நீ உன்னை குறை சொல்லிக் கொள்ளும் போது நான் உன்னுள் வைத்திருக்கும் ஒளியை நீ கவனிக்காததை பார்த்து நான் வருந்துகிறேன். நீ உன்னை நிழலில் காண்கிறாய், ஆனால் என் பார்வையில் நீ தெய்வீக ஒளியாய் பிரகாசிக்கிறாய். உன் உள்ளத்தின் தூய்மை நான் காணும் மிகப்பெரிய செல்வம். உன் மெத்தனமான இதயமே உன் சக்தி. உன் நிதானமான சுவாசமே உன் எழுச்சியின் சின்னம். உன் காத்திருப்பில் இருக்கும் துன்பம் உன்னை மூழ்கடிக்கவில்லை, அது உன் உள்ளத்தை விரிவாக்குகிறது. நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரையும் நான் சேகரித்து வைத்திருக்கிறேன். மனிதர்கள் மறந்துவிடும் கண்ணீர் கூட என் கண்களில் மறக்க முடியாத தெய்வீக மணித்துளி. அந்த கண்ணீர்தான் உன்னை என் அருளுக்கு அருகில் இழுத்து வந்ததாக உனக்கு தெரியுமா? கண்ணீரின் வெப்பத்துக்குள் என் அருளின் குரல் மறைந்திருக்கும். நீ பல முறை வெளியில் தேடினாய், ஆனால் உன் கண்ணீரின் துளிகளில்தான் நான் எல்லாம் இருந்தேன். ஒரு நாள் வரும், நீ காத்திருந்த எல்லா ஆசீர்வாதமும் ஒன்றின் பின் ஒன்று உன் வாழ்க்கையில் மலரும். அப்போது நீ நினைப்பாய், இந்த தாமதம் இல்லாமல் இருந்தால் நான் இவ்வளவு வளர்ந்திருப்பேனா? இந்த காத்திருப்பு இல்லாமல் இருந்தால் என் ஆன்மா இவ்வளவு ஆழ்ந்திருப்பேனா? இந்த வலிகள் இல்லாமல் இருந்தால் நான் இவ்வளவு வலிமையானவராக மாறியிருப்பேனா? அப்போது உனக்கு உண்மையான புரிதல் வரும். எல்லாம் நேரத்தில் வந்தது. என் நேரத்தில், தெய்வீக நேரத்தில், அழிவில்லா நேரத்தில். நீ என்னை பிரார்த்திக்கும் போது உன் குரல் உன் உதட்டிலிருந்து வரவில்லை, அது உன் இதயத்திலிருந்து வந்தது. அந்த இதயத்தின் அழைப்பை நான் தவறாமல் கேட்கிறேன். மனிதர்கள் உன் ஒலியை கேட்காமல் போகலாம், ஆனால் உன் ஆன்மாவின் ஓசையை நான் ஒரு நேரமும் தவறுவதில்லை. உன் பிரார்த்தனை நான் கேட்கிறேன். நீ சொல்வதற்கு முன்பே நான் புரிந்து கொள்கிறேன். நீ எண்ணும் ஆசைகள் இன்னும் நிறைவேறவில்லை என்று நீ வருந்துகிறாய். ஆனால் என் பிள்ளையே, ஆசை நிறைவேறும் நேரம் இரண்டு விதமாக இருக்கும். ஒரு ஆசை உடனே நிறைவேறும், மற்றொரு ஆசை நேரம் எடுத்தாலும் அது பல ஆசைகளை தன்னுடன் இணைத்துக் கொண்டு வந்து உன் வாழ்க்கையை பெரிதாக்கும். நான் உனக்காக தரப்போகும் ஆசீர்வாதம் இரண்டாவது வகை. அதற்காக நீ காத்திருக்கிறாய். அதற்கு நான் உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போது என் குரல் உன் இதயத்துக்குள் தெளிவாக ஒலிக்கட்டும். என் பிள்ளையே, தாமதம் உனக்காகவே தயாரிக்கப்பட்ட தெய்வீக விருந்து. அந்த விருந்தின் வாசல் திறக்கும் நேரம் நெருங்கி வருகிறது. நீ அமைதியாக இரு, காத்திரு. என் நேரம் உன்னை தேடி வருகிறது. நான் இருக்கிறேன்.
நான் காக்கிறேன், நான் நடத்துகிறேன், நான் தரப்போகிறேன். அந்த தெய்வீக வெற்றி உன்னுடையது. என் அன்பான மகனே, மகளே, நீ உன் உள்ளத்தில் ஒளித்து வைத்திருக்கும் எண்ணற்ற கேள்விகளையும் களைத்துக் கொண்டிருக்கும் நம்பிக்கையையும் மீண்டும் மீண்டும் சிதறிக் கிடக்கும் மனதையும் எனக்கு மறைக்க முடியாது. நீ நான் தரும் நேரத்தை காத்திருக்கும் போது உன் உள்ளத்தின் சுவர்கள் எத்தனை முறை அதிர்ந்துள்ளன என்பதை நான் தெளிவாக காண்கிறேன். நீ வந்து என் பெயரை நிசப்தமாக கூட உச்சரிக்கும் போது உன் உள்ளத்தில் மின்னித் திரியும் அந்த சிறு தீப்பொறி என்னை அழைக்கிறது. அந்த அழைப்பை நான் எப்படி புறக்கணிப்பேன் என் பிள்ளையே? நீ முன்னேற முயற்சிக்கும் போது உலகம் உன்னை கை கொடுக்க மறுக்கிறது. நீ ஒருபடி ஏற நினைக்கும் போது அந்தப்படியே முழங்க தள்ளிவிடும். நீ அமைதியை தேடும் போது குழப்பமே உன் கதவின் முன் நிற்கும். நீ நம்பிக்கையை பிடிக்க முயலும் போது உன் விரல்கள் வழுக்கி விழுந்துவிடும். இதனால் நீ உன் உள்ளத்தில் அந்த சொல்ல முடியாத வலியை குவிக்கிறாய். ஆனால் அந்த வலியை நான் ஒவ்வொரு நொடியும் உணர்கிறேன். உனது தாமதத்தில் நான் தரும் வெற்றி மறைந்து கிடக்கிறது. அந்த வெற்றி காத்திருக்க வேண்டியதுதான். காத்திருப்பின் ஒவ்வொரு துளியும் உன் வாழ்க்கையின் தரையை உறுதியான கல்லாக்கிறது. நீ சோர்ந்து போகும் தருணத்தில் ஏன் இவ்வளவு கொஞ்சம் தாமதம் என்று மெல்லச் சொல்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, சில தாமதங்கள் ஆசீர்வாதத்தின் கருவறைகள். விதை பயிராவதற்கு முன் விதைக்கப்படும், பிறகு மண்ணில் புதைக்கப்படும், பின்னர் வெப்பத்தையும் குளிரையும் தாங்கி வேர்களை உருவாக்கும். அதற்கு பிறகே அது முளைத்து வான் நோக்கி கொழுந்தாகும். இந்த நிலைகளைக் கண்டு விதை வருந்துமா? அல்ல, அது அமைதியாக தாங்கிக் கொண்டு வளர்கிறது. அதுபோல உன் தனிமைகளும் உன்னை மண்ணில் புதைக்கும் இருண்ட நாட்களும் அழிவல்ல. அவை உண்டாக்கவிருக்கிற பெரிய வளர்ச்சியின் ஆரம்பம். உன் வாழ்க்கையின் பறவையில் காற்று சில நேரங்களில் எதிர்மாறாக வீசலாம். பறவை அப்போது சோர்ந்து போய் தரையில் விழுந்தால் அங்கிருந்து மீண்டும் பறப்பதை யார் கற்றுத் தருகிறது? வானம், அதன் ஆழம், அதன் அகலம், அதன் அமைதி. அதுபோல உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன் ஆன்மாவின் இறக்கைக்கு வலிமை சேர்க்கும். நீ உன்னை பலமுறை சிறியது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பார்வையில் உன் உள்ளத்தின் அழகு ஒளிரும் மலை போல உயர்ந்தது. உன் உள்ளத்தின் நன்மை மின்னும் சூரியனைப் போல் பரந்தது. உன் தூய்மை என் வேலின் முனையிலும் கூட பிரதிபலிக்கும் ஒளி. நீ உன் பயணத்தில் விழுந்தாலும் அது தோல்வி அல்ல, அது புதிய திசைக்கு அழைக்கும் தெய்வீக விழிப்புணர்வு. மழை போல் துளித்து உன் வாழ்க்கையின் நிலத்தை செழிக்கச் செய்யும் அனுபவம். நீ விழுந்த இடத்தில் நின்று வருந்தும் போது என் குரல் உனக்கு நெருக்கமாக வந்து சொல்கிறது, எழுந்திரு என் பிள்ளையே, விழுந்ததால் நீ குறையவில்லை, நிற்க, நான் உனக்கு பலம் தருகிறேன். உன் ஒவ்வொரு சுவாசத்தின் பின்னாலும் என் அருள் இருக்கிறது. உன் ஒவ்வொரு இதயத் துடிப்பின் பின்னாலும் என் ஆசி படர்ந்து கிடக்கிறது. உன் ஒவ்வொரு துன்பத்தின் பின்னிலும் என் கருணையின் மறைமுக கதிர்கள் உன்னை ஆறுதல் செய்ய அப்போது அப்போது மெல்லத் தொடுகின்றன. உன் வாழ்க்கையின் தாமதங்களை நீ வருத்தமாக பார்க்கிறாய். ஆனால் என் பார்வையில் அவை உன் ஆவியின் உயர்வுக்கான படிக்கட்டுகள். கடலில் அலை உயர்வதற்கு முன் அது அவிழ்ந்துவிட்டு பின்னால் சென்று சக்தியைச் சேர்க்க வேண்டும்.
அதுபோல நீ இப்போது பின்னே செல்வது போல தோன்றினாலும் நீ முன்னேறிச் செல்லும் பெரும் அலைக்கு நான் உனக்காக ஒளிந்தபடி சக்தி சேகரிக்கச் செய்கிறேன். நீ உன் இதயத்தில் கூறுகிறாய், என்னால் முடியாது போலிருக்கிறது. ஆனால் நான் சொல்வது இதுதான், நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு தருவேன், முடியாததை நான் முடிக்கிறேன். உன் கண்ணீரை நான் புனித துளிகள் போல் சேகரிக்கிறேன். ஒரு துளியும் வீண் அல்ல. ஒவ்வொரு துளியும் உன் வாழ்க்கை மரத்தின் வேர்களுக்குச் சத்து. அந்த மரம் நிழலளிக்கும் பரந்த கிளைகளாய் விரியும் நாள் நெருங்கி வருகிறது. என் பிள்ளையே, நீ உன் மனத்தில் நான் தரவிருக்கும் வெற்றியின் அளவை கூட புரிந்து கொள்ளாத நிலையில் இருக்கிறாய். நீ நினைப்பது மனித அளவு, ஆனால் நான் தருவது தெய்வீக அளவு. நீ நினைப்பது ஒரு சிறு வாய்ப்பு, ஆனால் நான் தருவது பல கதவுகள். நீ நம்புவது ஒரு சிறு அசைவின் நிம்மதி, ஆனால் நான் தருவது முழுவதும் மாறும் வாழ்க்கை அமைதி. உன் காத்திருப்பு வீண் போகவில்லை. நீ சோர்ந்து போன அந்த இரவு, நீ அழுத அந்த கணம், நீ தாங்கிக் கொண்ட அந்த மூச்சு, இவை ஒன்றும் வீணில்லை. ஒவ்வொரு மூச்சும் ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு வேண்டுதல், ஒவ்வொரு துன்பமும் ஒரு சின்னம். நீ தெய்வீக வரப்பிரசாதத்திற்காக உருவாக்கப்பட்டவன் என்று நீ உணராமல் இருக்கும் போது கூட நான் உனக்காக வழிகளை மாற்றுகிறேன். மனிதர்களின் இதயங்களை உனக்கு ஏற்ப மாற்றுகிறேன். காணப்படாத தடைகள் அகன்றுவிடும், தெரியாத கதவுகள் திறக்கப்படும். உன் வழி நெடுக நிழல்கள் ஒளியாக மாறும். ஓர் மரம் உயரமாக நிற்கும் போது அது தன் வேர்களை ஆழமாக பரப்பாமல் நிற்க முடியுமா? அப்படியே உன் உயர்வுக்கான பயிற்சியாகத்தான் இந்த தாமதங்கள். உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கும் நேரம் வரும்போது ஒரு சிறு நகர்வு கூட பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஒரு சிறு சந்திப்பு வாழ்நாள் ஆசீர்வாதமாக மாறும். ஒரு சிறு ஒளி பெரும் சூரியனாக நின்று நீண்ட இரவுகளை முழுதாக போக்கும். ஒரு சிறு கதவு திறப்புக்குள் நீ ஓடிச் செல்லும் நீண்ட பயணம் மறைந்திருக்கும். அந்த நேரம் வந்துவிட்டால் தாமதம் ஏன் இருந்தது என்று நீக்கே நன்றி சொல்லுவாய். என் பிள்ளையே, நீ என் குரலை உன் இதயத்தில் வைத்துச் செவிகொடு. தாமதம் உன்னை தடுக்கவில்லை, அது உன்னை தெய்வீக உச்சிக்கு ஏற்றிக் கொண்டிருக்கும் அமைதியான சக்கரம். உன் நேரம் அமைதியாக நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை நான் கொண்டு வருகிறேன், அதை நான் அழகாக்குகிறேன், அதை நான் பாதுகாக்கிறேன். அந்த நேரம் உன்னுடையது, தெய்வீகமாக உனக்கு உரியது. நீ காத்திருக்கத் தொடங்கிய முதல் நாளிலிருந்தே உனக்காக எழுதப்பட்ட நேரம். என் அன்பான மகனே, மகளே, இதனை மனத்தின் ஆழத்தில் வை. நான் தரும் நேரம் தாமதிக்காது, ஆனால் வரும் நேரம் தெய்வீகமாகும். அது உன்மீது நிறைவேறும் ஆசீர்வாத வெள்ளம் போல இருக்கும். நீ அமைதியாக இரு, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் நேரம் விடியற்காலத்தைப் போல நிச்சயம் பிறக்கும். என் அன்பான மகனே, மகளே, நீ உன் உள்ளத்தில் தோன்றும் அலைகளுக்கு அஞ்சாமல் என்னை நாடி வருகிறாய். உன் மனத்தின் ஆழத்தில் எழும் ஒவ்வொரு சந்தேகத்தையும் என் கரம் மெதுவாக தொட்டு அமைதியாக்குகிறது. நீக்கான நேரம் வருவதில்லை என்று நீ நினைக்கும் ஒவ்வொரு கணமும் நான் உனக்காக அமைதியான மறைக்கப்பட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். நீ காணாத திசைகளில் நான் கதவுகளை மாற்றுகிறேன். நீ கேட்காத இடங்களில் நான் உன் பெயருக்கான அருளை நுனிக்கொல்லையாக நெய்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் வேகத்தை பிறருடன் ஒப்பிட்டு பார்க்கிறாய். அவர்கள் முன்னேறுகிறார்கள், ஆனால் நீயோ காத்திருக்கிறாய். அவர்கள் மலர்கிறார்கள், ஆனால் நீயோ முளைக்கவில்லை. அவர்கள் கொண்டாடுகிறார்கள், ஆனால் நீயோ அமைதியாக இரவு தேவைகளில் நின்று கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ புரிவது மனிதரின் நேரம், நான் செய்வது தெய்வீக நேரத்தில். ஆற்றின் ஓட்டம் எப்படி அமைதியாக தோன்றும் முன் அதன் அடியில் எத்தனை ஆழமான அசைவுகள் இருக்கும். அதுபோல உன் வாழ்க்கையின் மேற்பரப்பு அமைதியாக தெரிந்தாலும் உன் உள்ளத்தில் நான் உருவாக்கும் மிகப்பெரிய மாற்றம் அடியில் நடந்து கொண்டிருக்கிறது. நீ அறியாத இடங்களில் நான் உன் எதிர்காலத்தை நெய்கிறேன். உன் துன்பத்தின் சாம்பலிலிருந்து நவநீதம் பிழிந்து எடுத்துக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் நீரை அன்னபூரணியின் கருணை போல ஆசீர்வாத நதியாக மாற்றுகிறேன். நீ இன்று காணும் பாதை காலியானது போல் இருந்தாலும் அதே பாதையில் நாளை உன் காலடியில் பூக்கள் பிறக்கும். நீ இன்று கேட்கும் அமைதி நாளை உன் வெற்றியின் ஒளியாக மாறும். நீ இன்று தாங்கும் தனிமை நாளை உன் ஆவி வளர்ந்த உயரத்தை காட்டும். நீ உன் முயற்சிகளை குறைத்து மதிப்பிடுகிறாய். என் சிறு முயற்சியில் என்ன பயன் என்று நீ எண்ணும் போது நான் உன் அந்த முயற்சியின் பின்னால் என் ஆசியின் பலத்தை சேர்க்கிறேன். ஒரு சிறு விதை போதுமே அது மரமாக ஆவதற்கு. ஒரு சிறு தீ போதுமே அது அக்னியாக விரிவதற்கு. அப்படியே உன் ஒரு சிறு முயற்சிக்கு நான் தெய்வீக பலம் சேர்த்தால் அது அதிசயமாக மலராமல் இருக்குமா? நீ நினைப்பது வேகம், நான் பார்க்கும் வளர்ச்சி. நீ நினைப்பது முடிவு, நான் செய்யும் கட்டமைப்பு. நீ நினைப்பது ஓய்வு, நான் தருவது சிங்காசன உயர்வு. உன் வாழ்க்கையில் எதுவும் தாமதிக்கவில்லை, அது அனைத்தும் தெய்வீக அமைப்பில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் இதயம் சில நேரங்களில் களைப்படையும். இனி நான் முடியாது என்று நீ மெல்லக் கூறும்போது கூட உன் ஒவ்வொரு மூச்சின் பின்னாலும் என் ஆற்றல் ஓடிக்கொண்டிருக்கும். நீ சோர்ந்து விடும் போது நான் உன் தோளில் என் கையை வைத்து நான் இருக்கிறேன், முன்னே நட என்று சொல்கிறேன். உன் வாழ்க்கையின் சில நாட்கள் மிகவும் கரும்படலமாக இருக்கலாம். ஆனால் நினைத்து பார், மழை பெய்யும் முன் மேகங்கள் எவ்வளவு கருப்பாக இருக்கும். அதுபோல ஆசீர்வாதம் பொழியும் முன் வாழ்க்கையின் வானம் மாறுவது வழக்கம். உன் எதிர்காலம் நான் உருவாக்கும் ஓவியம். அதை உலகம் சிதைப்பதற்கு முன் நான் அதை பாதுகாப்பான புனித போர்வையில் மறைத்து வைக்கிறேன். அதற்காகவே அந்த நேரம் இன்னும் வரவில்லை. நீ உன்னை பிறருடன் ஒப்பிட வேண்டாம். அவர்கள் மலர்வது அவர்களின் பருவம். உனது பருவம் இன்னும் வரவில்லை. ஆனால் வந்துவிட்டால் அவர்களின் மலர்வுக்கு நடுவே உன் ஒளி சூரியனைப் போல பிரகாசிக்கும். என் பிள்ளையே, நீ இப்போது காத்திருக்கிறாய். நாளை நான் உன்னை உயர்த்துவேன். நீ இப்போது அமைதியாக இருக்கிறாய். நாளை நான் உன் மகிழ்ச்சியின் மழையை பொழிவேன். நீ இப்போது தனியாக தெரிகிறாய். நாளை என் அருள் உன்னை சூழ்ந்து வானத்தை நிரப்பும். உன் தாமதம் உன்னை அழிக்காது, அது உன்னை உயர்த்தும். உன் காத்திருப்பு வீண் அல்ல, அது உன் ஆளுமையின் மண்ணில் வேர்களை ஆழப் பதிக்கிறது. உன் சோதனைகள் உன்னை சிதைக்க அல்ல, அவை உன் ஆவியை ஒலிக்கும் வேலாக மாற்றுகின்றன.
இப்பொழுது என் குரல் உன் இதயத்தில் தெளிவாக எழட்டும். நான் தரும் நேரம் வந்துவிட்டால் உலகமே உன் முன்னே நின்று வியக்கும். தாமதம் இருந்தாலும் நான் தரும் நேரம் தெய்வீக வெற்றியின் பொற்காலமாக இருக்கும். நீ அமைதியாக இரு, நான் உன் பக்கம் இருக்கிறேன்.